அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த திக்ரை நாம் குறைந்தது 100 தடவை ஓதுவோம். அல்லாஹ்வின் நேரடி உதவி கிடைப்பதை நாம் கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு சிறந்த சக்தி வாய்ந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக்கிடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த dikr மிகவும் சிறந்த ஒரு dikr, சக்தி வாய்ந்த ஒரு dikr. இந்த திக்ரை நாம் குறைந்தது 100 தடவையாவது ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு dikr. அல் குர்ஆனினுடைய வசனம், அல் குர்ஆனிலே இடம்பெறக்கூடிய ஒரு வசனம், அந்த வசனத்தில் ஒரு சிறிய பகுதி, அதாவது குர்ஆனிலே இவ்வாறு இடம்பெறுகின்றது. قال رب انصرني على القوم المفسدين، قال رب انصرني على القوم المفسدين என்று வரக்கூடிய இந்த வசனத்திலே ரப்பி சுர்னி, ரப்பி சுர்னி என்றால் ரப்பே எனக்கு உதவி செய்திடு என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரை நாம் குறைந்தது 100 தடவையாவது ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். ஒரு நாள் ஓதிவிட்டு நாம் இந்த திக்ரை ஓதாமல் இருந்து விடுவதல்ல, ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். ஓதி நம்முடைய ரப்பிடத்திலே நாம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் அவனுடைய உதவிகளை வழங்குவான். அல்லாஹ்வினுடைய நேரடி உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு dikr. மறைமுகமான உதவிகள், அதே போன்று நேரடியான உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த திக்ராக இந்த ரப்பின் சுர்னி என்ற இந்த dikr இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த திக்ரை நாம் குறைந்தது 100 தடவையாவது ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். இதனை பிறருக்கும் நாம் கற்றுக் கொடுப்போம். இதன் மூலமாக யார் யாரெல்லாம் பயனடைவார்களோ அதற்குரிய நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்று இன்னும் பல திக்ருகளை நாம் இனிவரும் காலங்களில் பார்க்கலாம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.